நீங்க இங்க இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு வரதுக்கு கூட எனக்கு எரிச்சலா இருக்கு டாடி.
நீ அம்மா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? என் மொத்த குடும்பத்தையும் என் குழந்தைங்களையெல்லாம் உன் கூட சேர்த்துக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கல்ல?
கோபி,
ராதிகா, இரு ராதிகா, நான் பேசுறத பேசிட்டு வந்துடுறேன்.
டேய், இதுக்கு மேல பேசுறதுக்கு என்னடா இருக்கு? அதான் அவங்க உங்க மனசுல உள்ளதெல்லாம் சொல்லிட்டாங்கல்ல. நல்ல மானஸ்தனா இருந்தா இந்நேரம் சத்தம் காட்டாம சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிருக்கணும். அம்மா பாக்கியா, நீ பேசுனதுல எந்த தப்பும் இல்லம்மா, எல்லாம் கரெக்டா பேசியிருக்க. மாமா எப்போதும் உன் கூட தான் இருப்பேன், நீ கவலைப்படாத.
நான் நல்லா இருக்க கூடாதுன்னு ஏன் இப்படி கஷ்டப்படுற? என்னை பார்த்து உனக்கு என்ன பொறாம? என்ன நீ மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணுமா?
பொறாமப்படுற அளவுக்கு சார் என்ன சாதிச்சீங்க?
ஏன் பேச மாட்ட? ஏதோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி திமிர்ல திமிர்ல பேசிட்டு இருக்க நீ.
பா,
அப்பா.
பாருங்கப்பா, அம்மா கிட்ட இந்த எகுற வேலைலாம் வேண்டாம்.
அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை.
டேய் கோபி, வளர்ந்த பசங்களை வச்சுக்கிட்டு வெக்கங்கட்ட வேலையெல்லாம் பண்ணிருக்கியேடா. ச்சே, அந்த பசங்கெல்லாம் உன்னை ஏதாவது பண்றதுக்குள்ள நீ கிளம்பி போயிடுறா.